அப்பா உந்தன் அபயம் இருக்க எனக்கென்ன கவலை? எப்போதும் உன் பிள்ளை எனக்காய் உனக்கன்றோ கவலை.
இயேசுவுக்கு பிரியமான அன்பு இறை தோழமையே, இதோ சிறப்பாக இந்த புதிய நாளிலே, சிறப்பாக புதிய வாரத்திலே சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த புதிய வாரத்திற்காக நம் ஆண்டவர் இயேசுவுக்கு நன்றி உள்ள பிள்ளைகளாக வாழ்வோம். ஆம் பிரியமானவர்களே, இன்று பாஸ்கா காலத்தின் நான்காம் ஞாயிறு. 3 வாரங்களை கடந்து நான்காவது வாரத்துக்குள் அடியெடுத்து வைக்கிறோம். இயேசு மரித்து உயிர்த்தார், அல்லேலூயா என்று அல்லேலூயா கீதம் பாடும் இந்த நாட்களிலே, இந்த பாஸ்கா காலத்திலே நம் ஒவ்வொருவரையும் இறைவன் வழி நடத்துகிறார், ஆசீர்வதித்து கொண்டிருக்கிறார். இவ்வளவு நாட்களை நாம் ஒவ்வொரு நாளும் இறை பிரசன்னத்தோடு அவர் காட்டுகிற பாதை நடந்து கொண்டிருக்கிறோமே, இதுவே அவர் நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் செய்கிற புதுமையாக இருக்கிறது. பிரியமானவர்களே, சிறப்பாக பாஸ்கா காலத்தினுடைய நான்காவது வாரத்திலே நம்முடைய தாயாம் திரு அவையானது 3 வாசகங்களையும் ஒரு திருப்பாடலையும் அன்றாட மன்னாவாக, இன்றைய மன்னாவாக கொடுத்து நமக்கு உறுதியை கொடுக்கிறது, ஆற்றலை கொடுக்கிறது, வலிமையை கொடுக்கிறது. அந்த விதத்திலே பிரியமானவர்களே, இன்றைய மன்னாவிலே சிறப்பாக 3 வாசகங்களை பற்றி நாம் தியானிக்க இருக்கிறோம். இன்றைய அனைத்து வாசகங்களையும் நாம் படித்தால் நமக்கு கிடைக்கிற ஒரு செய்தி என்ன அப்படின்னா, நாம் இயேசுவினுடைய ஆடுகளாக இருக்கிறோம். அவர் மேய்ப்பனாக இருக்கிறார். இயேசுவினுடைய ஆடுகளை அவர் பேணி பராமரிப்பார் என்பதைத்தான் அடிப்படையாக வைத்து இந்த 3 வாசகங்களுமே சிறப்பாக பேசப்படுகிறது. இந்த ஆடு, ஆடு மேய்ப்பவர், இதை பற்றி தான் ஒரு தெளிவை சிறப்பாக இந்த பாஸ்கா காலத்தினுடைய நான்காவது வாரத்திலே தியானிக்க இருக்கிறோம். பிரியமானவர்களே, திருப்பாடல் 100 இவ்வாறு சொல்லுகிறது, நாம் அவரது மக்கள், அவர் மந்தையின் ஆடுகள். பிரியமானவர்களே, இதுதான் திருப்பாடல் ஆசிரியர் கூட முன்வைக்கிறார். நம்ம எல்லாருமே இயேசுவினுடைய மக்கள், அவர் மந்தையை சேர்ந்த ஆடுகள். ஆடுகள் அப்படிங்கிற ஒரு வார்த்தை அதிகமாக இந்த பாஸ்கா காலத்தின் நான்காவது வாரத்திலே குறிப்பிடப்படுகிறது. ஆடு, ஆயன் சொல்லுகிற வார்த்தையின்படி கேட்டு ஆயனோடு இருந்தால் அதற்கு வாழ்வு உண்டு, அதற்கு நல்ல உணவு கிடைக்கும், நல்ல சுகத்தோடு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும்.
ஆயனை விட்டு பிரிந்து சென்று விட்டால் அந்த ஆடு அலைகழிக்கப்படும், வழி மறந்துவிடும், உணவு கிடைக்காது. இதெல்லாம் இயற்கையாக நடக்கிற ஒன்று. இந்த இயற்கை நிகழ்வை வைத்துத்தான் இயேசு கூட தன்னுடைய உறவு எப்படி இருக்கிறது மக்களோடு, நான் ஆயனாக இருக்கிறேன், அவர்கள் எல்லாம் என்னுடைய மந்தையின் ஆடுகளாக இருக்கிறார்கள் என்று சித்தரிப்பதை திருப்பாடல் ஆசிரியர் கூறுகிறார். பிரியமானவர்களை, யாரெல்லாம் இறைவனோடு இணைந்து இருக்கிறார்களோ, இறைவனுடைய ஆடுகளாக அந்த மந்தையிலே இருக்கிறார்களோ, அவர்களால் அனைத்தையுமே செய்ய முடியும். அவர்களுக்கு சக்தி கிடைக்கும், ஆற்றல் கிடைக்கும், வலிமை கிடைக்கும். அதைத்தான் சிறப்பாக இன்றைய முதல் வாசகத்திலே திருத்தூதர் பணிகளிலே அழகாக படிக்கிறோம். திருத்தூதர்கள் வலிமை வாய்ந்தவர்களாக, சக்தி வாய்ந்தவர்களாக தங்களுடைய வாழ்க்கையை தொடர்கிறார்கள். எப்படி தொடர்கிறார்கள்? யாரிடத்திலிருந்து தொடர்கிறார்கள்? யார் அவரை வெறுத்தார்களோ, யாருக்கு பயந்து அறையிலே கதவை பூட்டி கொண்டிருந்தார்களோ அந்த மக்களிடத்திலே செல்லுகிறார்கள். சென்று நற்செய்தியை அறிவிக்கிறார்கள், புதுமைகள் பல செய்கிறார்கள், இயேசுவினுடைய உயிர்ப்பு செய்தியை அறிவிக்கிறார்கள். அதைத்தான் சிறப்பாக இன்றைய முதல் வாசகத்திலே நாம் படிக்க கேட்கிறோம். இந்த முதல் வாசகத்திலே சிறப்பாக திருத்தூதர்கள் பரிசேயர்கிட்டையும் போறாங்க, யூதர்கிட்டையும் போறாங்க, புறவினத்தார்கிட்டையும் போறாங்க. முதல் பகுதியில யூதர்கிட்டே போறாங்க. யூதர்கிட்ட போயிட்டு இந்த உயிர்ப்பு செய்தியை இயேசுவோடு இணைந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்தையும் பெற்றுக்கொள்வீர்கள், அவர் அவ்வளவு சக்தி வாய்ந்தவர், உலகில் உள்ள அனைத்தையும் விட சக்தி வாய்ந்தவராக இருக்கிறார் என்று சொல்லி அறிவித்த பொழுது ஒரு சில யூதர்கள் கூட இந்த சீடர்களுடைய வார்த்தையை கேட்டு நம்புகிறார்கள். இன்னொரு பகுதியிலே இயேசுவை பற்றி பேசுகிறார்கள். அடுத்ததாக அந்த யூதர்கள் எல்லாமே அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை, மறுக்கிறார்கள். எப்படி அந்த இயேசுவை பற்றி எங்ககிட்ட வந்து சொல்ல வர அப்படின்னு சொல்லிட்டு அவர்களை விரட்டி அடிக்க பார்க்கிறார்கள். பிரியமானவர்களே, அப்ப யாரெல்லாம் இயேசுவை நம்புகிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையிலே பெரிய மாற்றங்கள் வருவதை பார்க்கிறோம். இதைத்தான் இன்றைய முதல் வாசகமாக தாயாம் திரு அவையும் நம் ஆண்டவர் இயேசுவும் கொடுக்கிற ஒரு செய்தியாக இருக்கிறது. திருத்தூதர் பணிகள் 13ஆம் அதிகாரம் 14 வசனம் 43-52 முடிய பகுதிகள். இந்த பகுதியை வாசிக்க வாசிக்க சீடர்கள் வைத்திருந்த அந்த நம்பிக்கையை எவ்வளவு உறுதியாக இருக்கிறது, அவர்கள் எப்படி துணிச்சலாக அவர்களை மக்களையும் சந்தித்து நற்செய்தி அறிவிக்கிறார்கள், புதுமைகள் செய்கிறார்கள் என்பது இந்த பகுதியின் மூலமாக வெளிப்படுகிறது. ஆம் பிரியமானவர்களே, இயேசு மீது நம்பிக்கை வைக்கிறவர்களை இறைவன் ஒருபொழுதும் கைவிடுவதில்லை என்ற ஒரு ஆணித்தரமான உறுதியான நம்பிக்கையை கொடுப்பதாக இந்த முதல் வாசகம் அமைந்திருக்கிறது. இந்த முதல் வாசகத்தினுடைய இறுதியிலே நாம் பார்க்கிறோம், சீடர்கள் அனைவரும் தூய ஆவியால் நிறைந்து மகிழ்ந்திருந்தார்கள், உறுதியாக இருந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கும். அப்படின்னா தூய ஆவியால் நிரம்பிய உடனே அவர்களுக்குள் இருந்த பயம், கோழை எண்ணம் நீங்கியது. மன உறுதியோடு மகிழ்ச்சியோடு இருந்தார்கள். எதையும் சந்திக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம், எதற்கும் நாங்கள் பயப்பட மாட்டோம் என்று சொல்லி மகிழ்ந்திருந்தார்கள் என்று இந்த முதல் வாசகத்தினுடைய கடைசி பகுதியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இதை அடிப்படையாக வைத்து பார்க்கிற பொழுது அவர்கள் அனைவருமே இயேசுவினுடைய ஆடுகளாகவே இருந்தார்கள், இயேசுவோடு இணைந்திருந்தார்கள். ஆடு எப்பொழுதுமே மந்தையோடு இருக்கும். அந்த மந்தைகிட்ட ஆயன் இருப்பான், அந்த ஆடு மேய்க்கிறவர் இருப்பார். அப்ப இணைந்திருக்க பொழுது அந்த பாதுகாப்பு இருக்கும், அவர்களுக்கு வலிமை கிடைக்கும், எதையுமே சாதிக்கலாம் என்ற ஒரு உறுதி கிடைக்கும். இந்த முதல் வாசகத்தை உறுதிப்படுத்த, இன்னும் ஆழப்படுத்தவே தான் இன்றைய இரண்டாவது வாசகம் கூட அமைந்திருக்கிறது. இதை நாம் திருவெளிப்பாடு 7ஆம் அதிகாரம் 9-17 முடிய பகுதிகளிலே படிக்கிறோம். யோவான் ஒரு காட்சியை பார்க்கிறார். அந்த காட்சி வித்தியாசமான ஒரு காட்சி. அந்த காட்சியை பார்க்கிற பொழுது வானத்தூதர்கள் அனைவருமே ஒருவரை புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கிறார்கள், ஆரவாரத்தோடு மகிழ்ந்திருக்கிறார்கள். அங்கே ஒரு நீண்ட வெள்ளை அங்கி அணிந்த ஒருவர் இருக்கிறார். ஏகப்பட்ட மக்கள் ஆடுகளாகவே இருக்கிறார்கள். அந்த ஆடுகள் மத்தியிலே ஒரு தலைவன் இருக்கிறான். அந்த வெள்ளை ஆடை அணிந்து கொண்டு நீண்ட முடிகள் வைத்து கொண்டு இருக்கிறார். அந்த விண்ணகத்திலே எல்லா இன மக்களும் இருக்கிறார்கள், எல்லா மொழி மக்களும் இருக்கிறார்கள், வித்தியாசமான மக்கள் எல்லாமே இருக்கிறார்கள். நல்லவர்கள் இருக்காங்க, தீயவர்கள் இருக்காங்க, எல்லாருமே அந்த ஆடுகளாக இருக்கிறாங்க. அந்த ஆடுகளை மேய்க்க ஒரு மந்தையில தலைவனாகவே ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு யோவான் ஒரு பெரிய காட்சி திருவெளிப்பாட்டிலே காண்பதை நாம் இரண்டாம் வாசகத்திலே படிக்கிறோம். அப்படின்னா அந்த ஆடு எவ்வளவு முக்கியம் பாருங்க. அந்த விண்ணுலகத்துல கூட ஆடுகளாகவே தான் நாம் இருக்க போகிறோம். ஏன்னா அந்த ஆடு ஆயன் என்பது ஒரு மிக சிறந்த ஒரு எடுத்துக்காட்டான வாழ்வு. ஆயனோடு இணைந்து வாழ்கிற பொழுது நாம் ஒரு பொழுதும் கைவிடப்பட மாட்டோம். அந்த ஒரு உறவானது விண்ணகத்தில கூட நிலையாக தொடரும் என்று தான் இன்றைய இரண்டாம் வாசகத்திலே யோவான் அழகாக சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இதனுடைய அடிப்படையில் பார்க்கிற பொழுது இன்றைய நற்செய்தி கூட இதை பற்றி தான் ஆழமாக பேசுகிறது. நானே இந்த மந்தையை மேய்ப்பவன், நீங்கள் எல்லாம் எனது ஆடுகள், இந்த ஆட்டை மேய்ப்பவன் நான் தான் என்று சொல்லி சிறப்பாக இன்றைய நற்செய்தியிலே இயேசு அழகாக தெளிவாக விளக்குகிறார். பிரியமானவர்களே, நாம் அனைவரும் இறைவனுடைய மந்தையின் ஆடுகள் என்ற உணர்வு இருந்தால் நாம் ஒரு பொழுதுமே அவரை விட்டு பிரிந்து விட மாட்டோம். ஒரு நாளும் அவருடைய அன்பிலிருந்து விலகி சென்று விட மாட்டோம் என்பதை நாம் இன்று புரிந்து கொள்ள வேண்டும். என்ன அப்படி இந்த நற்செய்தியில் கூறப்படுகிறது? என் ஆடுகள் எனது குரலுக்கு செவி கொடுக்கின்றன, அவை எனக்கு தெரியும், அவையும் என்னை பின்தொடருகின்றன என்று இயேசு கிறிஸ்து இன்றைய மன்னாவான நற்செய்தியிலே அழகாக கூறுகிறார். இதை நாம் யோவான் நற்செய்தி 10ஆம் அதிகாரம் 27-இலிருந்து 30 முடிய பகுதிகளிலே படிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நமது வாழ்வை இறைவன் அறிந்திருக்கிறார். அவை நாம் அவரை பின்பற்றுகிறோம். சிறப்பாக இந்த பாஸ்கா காலத்திலே உயிர்த்த ஆண்டவரை பின்பற்றுகிறவர்களை இறைவன் அறிந்திருக்கிறார். இறைவனோடு இயேசுவோடு இணைந்திருந்தால் நமக்கு எதை பற்றியுமே கவலை இல்லை, பயம் இல்லைங்க. அதுதாங்க இந்த நாளினுடைய செய்தி. நம்ம இயேசுவோடு இல்லாமல் இருக்கும் பொழுது ஒரு சில ஆடுகளை பார்த்தீங்கன்னா நல்லா மேய்ஞ்சிட்டே இருப்பாங்க. எங்கேயாவது பசுமையாக கிடைச்சிச்சுன்னா அவங்க ஓடுவாங்க, ஓடி போய் அதை சாப்பிடுவாங்க. ஆடா என்னடா நம்ம அந்த தலைவன் கூட இருந்தாக்கா விட மாட்டேறான்னு சொல்லிட்டு அந்த தலைவனுடைய பேச்சை கேட்காம அந்த வரம்பை மீறி போயிட்டு அந்த புல்லை சாப்பிடுவாங்க இல்லையா? அப்போ அடிப்படுவாங்க, உதைப்படுவாங்க, அப்படியே பார்த்துட்டே போயிடுவாங்க. ஓநாய் வந்து அதை சாப்பிட்டு போயிடும், அந்த வாழ்க்கையை இழந்துடுவாங்க. அப்படித்தான் நம்ம வாழ்க்கையில இயேசுவோடு தான் பயணித்துட்டு போகிறோம். ஒரு ஆடுகளா ஒரு மந்தையில இருக்கிறோம். திடீர்னு நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது ஒன்று பார்த்தோன்னா, ஐயோ ரொம்ப அட்ராக்டிவா இருக்குது, இது மாதிரி இருக்கலாமே, இது எனக்கு இருந்தால் நல்லா இருக்குமே, இது நல்லா சுகமா இருக்குதே, இந்த இயேசு கூட்டம் இருந்தால் நமக்கு இதெல்லாம் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே திசை மாறி போறோம் இல்லையா? அந்த மந்தையை விட்டு போறோம் இல்லையா? ஆயனை விட்டு போகிறோம் இல்லையா? அப்ப நம்மை இழந்து விடுவோம். இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். நம்ம எதெல்லாம் இழந்திருக்கிறோம்? இயேசுவை விட்டு போனப்ப ஊடகங்களை இன்னைக்கு நிறைய வச்சுட்டு இருக்கிறோம், இயேசுவை மறந்துட்டோம், அவரோடு இல்லை. அதே போல தீய பழக்கங்கள், குடி பழக்கமா இருக்கலாம், போதையா இருக்கலாம், ட்ரக்ஸா இருக்கலாம், இது மாதிரி இன்பம் தருகிற ஒவ்வொரு தீய பழக்கங்கள் மூலம் அடிமையா இருக்கிறோம் இல்லையா? அப்ப நம்ம அந்த மந்தையில இல்லை, இயேசு கிட்ட இல்லை, வெளியே போயிட்டோம். இப்படி ஒவ்வொரு பாவங்கள் செய்யும் பொழுது, ஆன்மீகத்தில் இல்லாத பொழுது, திருப்பலிக்கு வராத, நற்கருணை ஆராதனையில் பங்கு கொள்ளாமல் இருப்பது, இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் செய்யும் பொழுது நம்ம இறைவனை விட்டு, அந்த மந்தையை விட்டு விலகி செல்லுகிறோம். எந்த ஆடு அந்த மந்தையை விட்டு விலகி செல்லுகிறதோ அதற்கு வாழ்க்கையில நிம்மதி இருக்காது, உயிருக்கு உத்தரவாதம் இருக்காது, தங்களுடைய வாழ்க்கை எல்லாமே இழந்து விடும் என்பதை நாம் சிறப்பாக ஆடுகளுடைய வாழ்க்கையிலிருந்து கற்றுக்கொள்கிறோம். இதுதான் நம்முடைய வாழ்க்கையில் கூட பிரியமான. அதனால இயேசு கிறிஸ்து அழகாகவே தெளிவாகவே இதை பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இயேசுவோடு இணைந்திருந்தால் நாம் இயேசுவால் அறியப்படுவோம். இயேசு நம்மை வழி நடத்துவார், நமக்கு தேவையான எல்லாமே கொடுப்பார். எதை பத்தியும் கவலைப்படாம மகிழ்ச்சியா கூலா இறைவனுடைய பிரசன்னத்துல ரிலாக்ஸா இருக்கலாங்க. இந்த வாரத்துல சிறப்பாக பாஸ்கா காலத்தின் 4வது வாரத்துல நான் மந்தையினுடைய ஆட்டோடு இணைந்திருப்பேன், அதுவும் என்னை மேய்க்கிற ஆயனோடு தான் நான் செல்லுவேன் என்று சொல்லி ஒரு உறுதி எடுப்போம். வாழ்க்கையில் வருகிற எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் மன நிறைவோடு அமைதியோடு வாழ முயற்சிப்போம். இதோ சிறப்பாக கண்களை மூடி இன்று ஜெபிக்கலாமே.
எங்களை நேசிக்கும் எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி கூறுகிறோம். இது வாரத்தினுடைய முதல் நாள், சிறப்பாக பாஸ்கா காலத்தினுடைய நான்காவது வாரம். இந்த வாரம் எங்களுக்கு ஆசீர்வாதத்தின் வாரமாக அமையட்டும் ஆண்டவரே. இந்த உயிர்ப்பு நாட்களிலே உயிர்ப்பு செய்தியினுடைய வீரர்களாக மக்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நன்றி இயேசுவே. சிறப்பாக இன்றைய மன்னா என்ற இந்த நிகழ்ச்சியிலே 3 வாசகங்கள், திருப்பாடல் அனைத்துமே நாங்கள் அனைவரும் இறைவனோடு இணைந்திருக்கிற பொழுது எங்களை எதுவும் அணுகாது. இந்த உலகில் இருக்கிற எல்லா சக்திகளையும் விட உயர்ந்த சக்தி, வலிமையான சக்தி இயேசு என்கிற சக்தி என்கின்ற ஒரு செய்தியை கொடுக்கிறது. நன்றி இயேசுவே. நாங்களும் இந்த மந்தையோடு, இயேசு என்கிற இந்த மந்தையோடு இணைந்து இந்த மண்ணகத்திலும் சரி விண்ணகத்திலும் சரி வாழ்வதற்கு எங்களுக்கு ஆற்றலை கொடுப்பீராக. ஒரு பொழுதும் ஒரு பொழுதும் நாங்கள் இந்த இயேசுவை விட்டு பிரியாமல் இருக்க, அந்த மந்தையினுடைய தலைவனுடைய ஆட்டுக்குட்டியாக நாங்கள் இருக்கிறோம். அதிலிருந்து நாங்கள் பிரிந்து விடாமல் இருக்க எங்களுக்கு ஆற்றலை கொடுப்பீராக. அன்பு தெய்வமே, இதோ சிறப்பாக இந்த நாளை உம் பாதம் ஒப்பு கொடுக்கிறோம், இந்த வாரத்தையும் ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் நினைக்கிற காரியங்கள், எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் உமது துணை இருக்கட்டும். நாங்கள் எந்த நேரத்திலும் சோர்ந்து போகாமல், அசந்து போகாமல், என்றும் உற்சாகத்தோடு உமது பணியை செய்ய அமைதியோடு வாழ கிருபை செய்வீராக. அன்பு தெய்வமே, இதோ சிறப்பாக இந்த நாளிலே எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் குடும்பத்தையும் நாங்கள் செய்கிற வேலையையும் ஆசீர்வதித்து காத்து கொள்ளும் ஆண்டவரே. இந்த நாள் முழு நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக ஆசீர்வாதம் பெற்றவர்களாக வாழ கிருபை செய்வீராக. இவையெல்லாம் எங்கள் ஆண்டவரும் மீட்பருமான இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த நாள் இனிய நாளாக, இறை அருளை நிறைவாக பெறும் நாளாக இருக்க வாழ்த்துகிறேன். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
நண்பர்களே, இந்த காணொளியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த காணொளியை முழுமையாக பார்த்த உங்களை வாழ்த்துகிறேன். தொடர்ந்து ஃபாதர் தாஸ் கேப் யூடியூப் சேனலை பாருங்கள், ஜெபியுங்கள். இறைவன் மீது இருக்கிற நம்பிக்கையை ஆழப்படுத்துங்கள். உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறேன். இறை ஆசிர் என்றும் உங்களோடு இருக்கட்டும். இறைவனுடைய அமைதி உங்கள் உள்ளத்திலே குடிகொள்ளட்டும். உங்களுடைய குடும்பம் சமாதானத்தோடு வாழட்டும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிகளும் ஆசீர்வதிக்கப்பட நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். தொடர்ந்து இந்த சேனல் ஃபாதர் தாஸ் கேப் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு தொடர்ந்து வருகிற ஒவ்வொரு காணொளியும் பார்த்து இந்த யூடியூப் சேனலை தாங்கும்படி உங்களை பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.